இதுவரை தாழ்வான பகுதியில் இருந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஹண்ட்ரட் நைன்டி த்ரீ நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஹண்ட்ரட் நைன்டி த்ரீ.
நான் சொல்றது இந்த மாசம், போன மாசம்.
ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது thousand one hundred ninety four motor பம்புகள் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது thousand one hundred ninety four.
போன மாசம் இல்ல, இந்த மாசம் இல்ல, இவர் எப்பவுமே இப்படிதான். இவருக்கு உதயநிதியின் பெயர் வைக்கிறதுக்கு பதிலாக உளறல் நிதின்னு பேர் வச்சிருக்கலாம் அப்படின்ட்டு இந்த நெட்டிசன்கள் கலாய்க்கிறாங்க. அது மட்டும் இல்லாம யாராச்சும் துண்டு சீட்டு பார்த்து தப்பா படிப்பாங்களா, உளருவாங்களா? ஆனா எங்க சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அப்படிதான் பண்ணுவாரு, உளருவாரு அப்படின்னுட்டு இந்த வஞ்ச புகழ்ச்சி எல்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அப்படிலாம் வர கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அடே, அவர் என்ன உங்க பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய அங்கிளா? அவர் இந்த மாநிலத்துடைய துணை முதலமைச்சரா? அவருக்கு கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுங்கடா. ஏன்டா இது மாதிரிலாம் பண்றீங்க? இன்ஸ்டால ட்விட்டர்ல இந்த ஏஐ வந்ததுக்கு அப்புறமா இந்த திமுக காரங்களை இந்த பசங்க வச்சு செய்யறாங்க பாருங்க. முடியலங்க, உண்மையாலேயே முடியலங்க. இந்த திமுக காரங்க கடந்த காலங்கள்ல அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களை என்னென்னலாம் பண்ணியிருந்தாங்க, எவ்வளவு மோசமான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு எதிராக செஞ்சிருந்தாங்க. இப்போ அது அப்படியே ரிட்டர்ன் ஆகுது. அவங்களுக்கே எல்லாரும் ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுவும் இந்த பசங்க, சின்ன சின்ன பசங்க வச்சு செய்யறாங்க பாருங்க. இவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட பயமே இல்லை. முதலமைச்சர்னு பார்க்க மாட்டேன்றானுங்க, துணை முதலமைச்சர்னு பார்க்க மாட்டேன்றாங்க, அமைச்சர்கள்னு கூட பார்க்க மாட்டேன்றாங்க. யாருக்குமே மரியாதை தராம அந்த அளவு இறங்கி கலாய்க்கிறாங்க. எல்லாருமே ஜென்சி பசங்க தான். அதுவும் டெக்னாலஜி இப்போ உச்சத்துல இருக்கும் பொழுது அவங்க பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாம் எது உண்மை எது பொய்ன்னு கண்டுபிடிக்கிறது அவ்வளவு கஷ்டமா இருக்கு. அது உண்மையாலேயே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தானா, அவர் உண்மையாலேயே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தானா அப்படின்ற ஒரு சந்தேகமே வருது. ஏன்னா ஏஐ வச்சுக்கிட்டு இந்த பசங்க அவ்வளவு ஆட்டம் போடுறானுங்க. திமுக தலைவர்கள்லாம் டான்ஸ் ஆடுற மாதிரியும் தேவையில்லாத வசனங்கள் பேசுற மாதிரியும் இந்த பசங்க பண்றாங்க பாருங்க. முடியலங்க, உண்மையாலேயே முடியலங்க. சரி, இதெல்லாம் தூக்கி ஒரு ஓரமா வச்சிருங்க. நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன தர்மத்தை பத்தி பேசியிருந்தார் இல்லையா? இப்போ அதே மாதிரி இன்னொரு மேட்ரு குறித்து பேசியிருக்காரு. சமஸ்கிருதம் குறித்து தேவையில்லாத கருத்தை சொல்லியிருக்காரு. அது இப்போ மிகப்பெரிய அளவுல சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அவருடைய அந்த ஒரு கருத்துக்கு நாம ஆதாரங்களோட ஆதாரங்களோட பதிலடிகளை தரலாம்.
ஆனால் செத்த மொழி சமஸ்கிருதத்துக்கு, ஆனால் செத்த மொழி சமஸ்கிருதத்துக்கு, ஆனால் செத்த மொழி சமஸ்கிருதத்துக்கு ஒன்றிய அரசு கடந்த பத்து ஆண்டுகள்ல ஒதுக்குற நிதி எவ்வளவு தெரியுமா? ரெண்டாயிரத்தி நானூறு கோடி.
சத்த மொழி சமஸ்கிருதம். உம் சத்த மொழி சமஸ்கிருதம். திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் ஏதோ சொல்லணுமாமா, அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
பெருமாளுக்கு வந்து ராம ராம ரமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஆஞ்சநேயருக்கு சொல்றதுன்னா அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவமி வத ராமதூதோ கிருபா சிந்தோ மத்தியகாரியம் சாதய பிரபு.
துணை முதலமைச்சரே ஏதோ சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க?
ஆனால் செத்த மொழி சமஸ்கிருதத்துக்கு ஒன்றிய
ஆஹ் இப்ப இத பாருங்க.
चलादिशिखरिमालाकुलस्य।
नाथमुखबोधनिधि वीधि गुणपूर्ण श्री
சின்னவரே ஏதோ சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க?
ஆனால் செத்த மொழி சமஸ்கிருதத்துக்கு ஒன்றிய
ஆஹ் பாருங்க பாருங்க.
तीर्थाध्यासितस्य
திராவிட நாயகனே ஏதோ சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க?
ஆனால் செத்த மொழி சமஸ்கிருதத்துக்கு ஒன்றிய
ஆஹ் பாருங்க பாருங்க.
विविध महापातक स्वपद दुःखद कलिकङ्कट कलुषोद्भट जनपा
எஜுகேட்டட் இன்டெலெக்சுவல் டெபுட்டி சிஎம் அவர்களே ஏதோ சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க?
ஆனால் செத்த மொழி சமஸ்கிருதத்துக்கு ஒன்றிய
ஆஹ் பாருங்க பாருங்க.
बड जनपातक विनिपातक रुचि नाटक करहाटक कलशाहृत कमलारत शुभमज्जन जलस।
நடிப்பு அரக்கன் ஏதோ சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க?
ஆனால் செத்த மொழி சமஸ்கிருதத்துக்கு ஒன்றிய
ஆஹ் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கொடுத்த தரமான பதிலடிய கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
தமிழ் படிக்காம போயிடுச்சு அப்படின்னு கவலைப்படுற நீங்க தமிழுடைய வளர்ச்சிக்காக என்ன செஞ்சிருக்கிறீங்க கடந்த பத்து வருஷத்துல? தமிழ் வளர்ச்சிக்காக கடந்த பத்து ஆண்டுகள்ல ஒன்றிய அரசு நிதி ஒதுக்குன நிதி எவ்வளவு தெரியுமா? தமிழ் வளர்ச்சிக்கு வெறும் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய். ஆனால் செத்த மொழி சமஸ்கிருதத்துக்கு ஒன்றிய அரசு கடந்த பத்து ஆண்டுகள்ல ஒதுக்குன நிதி எவ்வளவு தெரியுமா? ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய்.
நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சில விஷயங்கள் புரியறதில்ல, திரும்ப திரும்ப சொல்றோம். இந்தியாவில் சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் அதிகமா இருக்கு. பத்தாண்டு காலம் இவங்க யூபிஏல இருந்த பொழுதும் கூட சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தை திறந்தாங்க, தமிழ் பல்கலைக்கழகத்தை திறக்கல. எம்எச்ஆர்டியை பொறுத்தவரை எப்படி பணத்தை அலோகேட் பண்றாங்கன்னா பல்கலைக்கழகங்களுக்கு பணத்தை கொடுக்குறாங்க. தமிழ் பல்கலைக்கழகத்தை தொடர்ந்து நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட சொல்றோம், எம்எச்ஆர்டி பேசி புதிய தமிழ் பல்கலைக்கழகத்தை திறங்க, பீகார்ல திறங்க, கவுஹாட்டில திறங்க, டெல்லியில திறங்க. பல்கலைக்கழகங்களே திறக்கப்படாம நம்முடைய துணை முதலமைச்சர் வாயால வட சொல்றாரு. அதிகமான சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் முதல்ல இருந்து இருக்கு, நாம எதையும் திறக்கல. கடந்த பத்தாண்டுகள்ல நம்ம புதுசா எத்தனை பல்கலைக்கழகத்தை திறந்திருக்கிறோம் நீங்க பாருங்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலிருந்து இருக்கக்கூடிய சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் தமிழை விட அதிகமா இருக்கு. அதனால் நிதி அதிகமா போகுது. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஏன் சொல்லக்கூடாது, இந்தியால எல்லா மாநிலத்திலும் பத்து தமிழ் பல்கலைக்கழகத்தை திறக்கிறோம்னு சொல்லட்டும். நாங்க எம்எச்ஆர்டி எடுத்துட்டு போறோம், நாங்க பேசுறோம், தமிழ் யூனிவர்சிட்டி ஓபன் பண்ணலாம், ஃபண்டிங் அடுத்த வருஷம் கிடைக்கும். தமிழ் பல்கலைக்கழகத்தையும் திறக்க மாட்டாங்க, அதற்கான முயற்சி எடுக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேயும் தமிழ் பல்கலைக்கழகம் ஒன்னே ஒண்ணு வச்சிருக்கோம், அதையும் இரண்டு மூன்று ஆக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி மத்திய மத்திய அரசு நிதி கொடுக்கும்? முதலமைச்சர் அவர்களை நாங்க தடுத்தோமா? தஞ்சாவூர்ல தமிழ் பல்கலைக்கழகம் இருக்கு, கோயம்புத்தூர்ல ஓபன் பண்ணுங்க, மதுரையில ஓபன் பண்ணுங்க, நாகர்கோயில்ல ஓபன் பண்ணுங்க, நாங்க வேண்டாம் என்று சொன்னோமா? தமிழ் பல்கலைக்கழகங்களுக்கு பணம் வரும். பல்கலைக்கழகங்களை இல்லாம இருந்தா எப்படி பணம் வரும்? அதனால் அதை தாண்டி இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னொரு தவறையும் பண்றாங்க. அவருக்கு சமஸ்கிருதம் தெரியுமா? தெரியாது. அவருக்கு ஹிந்தி தெரியுமா? தெரியாது. அவருக்கு தமிழ் மட்டும் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இன்னொரு மொழியை செத்துப்போன மொழி என்று சொல்வதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்கு? எல்லோருக்கும் அவங்க தாய்மொழி பெருசு தான், எனக்கு தமிழ் மொழி பெருசு. அதற்காக நான் இந்திய திட்டுறேன்னா திட்டல, என் மொழி எனக்கு பெருசு, என் மொழி எனக்கு பெருசு, சமஸ்கிருதத்தை திட்டுனா இல்லை. அதாவது அரசியல்வாதிகள் இன்னைக்கு எவ்வளவு தரம் தாழ்ந்துட்டாங்கன்னா, தெரியாத ஒரு மொழியை செத்துப்போன மொழி, மோசமான மொழி, நம்ம மொழியை பெருமையா பேசுவாங்க, நான் தவறு இல்லை. அதுவும் வந்து ஒரு சத்திய பிரமாணம் எடுத்து ஒரு பதவியில் இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் சான்ஸ்கிரிட் is a dead லாங்குவேஜ்னு சொல்றாங்கன்னா அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எந்த மொழியும் செத்த மொழி கிடையாது. எல்லா மொழியும் நாலு பேர் பேசுறாங்க, அவங்கவுங்களுக்கு அவங்க மொழி பெருசுதான். தமிழ்நாட்டில் சமஸ்கிருதம் பேசுறவங்க இருக்கிறாங்க. அதனால் எவ்வளவு வன்மையான ஒரு ஒரு பார்வையோடு முதலமை துணை முதலமைச்சர் இருக்கின்றார்கள் என்பதற்கு இது ஒன்றே சான்றுங்க.
ரைட்டு, கடைசியாக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என் சார்பாக ஒரு சில பாயிண்ட்டுகள் சொல்ல ஆசைப்படுறேன், கொஞ்சம் கேளுங்க. திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, உதயநிதினு இருக்கு இல்லையா, உங்க பெயர்ல உதயநிதினு இருக்கு பாருங்க, அது சமஸ்கிருதம் தான். உங்க கட்சியின் சின்னம் உதய சூரியன் இருக்கு இல்லையா, அதுவும் சமஸ்கிருதம் தான். அப்புறம் திராவிட மாடல், திராவிட ஆட்சி, திராவிட நாயகன், திராவிட பெருஞ்சுவர் அப்படின்ற மாதிரி வார்த்தைக்கு வார்த்தை மூச்சுக்கு முன்னூறு தடவை திராவிடம் திராவிடம் திராவிடம்னு சொல்றீங்களே, அந்த திராவிடம் சமஸ்கிருதம் தான். உங்களுடைய தாத்தா கருணாநிதி இருக்கார் இல்லையா, அவருடைய பெயர் கருணாநிதி அப்படிங்கிறது சமஸ்கிருதம் தான். உங்களுடைய பாட்டி தயாளு அம்மாள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பெயரும் சமஸ்கிருதம் தான். அப்புறம் நாங்க சுயமரியாதைக்காரங்க, எங்களுடைய இயக்கம் சுயமரியாதை இயக்கம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றீங்க இல்லையா, அதுவும் அந்த சுயமரியாதை அப்படிங்கிறதும் சமஸ்கிருதம் தான். அப்புறம் உங்களுடைய தந்தையின் பெயர்ல இருக்கக்கூடிய முதல் எழுத்து is is அதுவும் சமஸ்கிருதம் தான். அப்புறம் உங்களுடைய ஆசிரியர் கி வீரமணின்னு நீங்க ரொம்ப பெருமையாலாம் பேசுவீங்க, வீரமணி அப்படிங்கிறதும் சமஸ்கிருதம் தான். சமஸ்கிருதம் செத்த மொழின்னு சொன்னீங்க, கிடையாது. சமஸ்கிருதம் செத்த மொழியெல்லாம் கிடையாது. இப்ப வரைக்கும் பரவலாக பயன்பாட்டுல சமஸ்கிருதம் இருக்கு. உதயநிதி அப்படின்ற உங்களுடைய பெயர் இருக்கும் வரை, கருணாநிதி அப்படின்ற அந்த ஒரு பெயர் இருக்கும் வரை, திராவிடம் அப்படின்ற அந்த ஒரு பெயர் இருக்கும் வரை, திமுகவுடைய சின்னம் உதய சூரியன் அது இருக்கும் வரை சமஸ்கிருதம் இருக்கும், அதுக்கப்புறமாவும் இருக்கும். திமுக இல்லாம போகலாம், ஒரு காலத்துல திமுக இல்லாம கூட போகலாம், ஆனா சமஸ்கிருதம் எப்பவுமே இருக்கும், இருந்துகிட்டே தான் இருக்கும். திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திடீர்னு சமஸ்கிருதத்தை செத்த பாஷைன்னு சொல்றதுக்கு காரணங்கள் பெருசா ஒண்ணும் கிடையாது. இவங்களுடைய ஆட்சியின் லட்சணம் அப்படி இருக்கு. இங்க மக்கள் தொடர்ந்து திமுகவிற்கு எதிராக இருக்காங்க, திமுகவை போட்டு பொலகுறாங்க, கழுவி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் திசை திருப்பணும், அதுக்காக தான் சமஸ்கிருதம், ஹிந்தி, ஒன்றிய அரசு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. சும்மா இதெல்லாம் வந்து ஒரு எலெக்ஷன் ஸ்டண்ட், திசை திருப்புறதுக்காக இவங்க யூஸ் பண்ணக்கூடிய ட்ரிக்ஸ், அவ்வளவுதான். மத்தபடி வேற ஒண்ணும் கிடையாது.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்டு ஜெய் ஸ்ரீராம். பீகார் தேர்தல்ல தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா இந்த புள்ளி கூட்டணி கட்சிகள் இவங்க எல்லாருமே பைத்தியமாயிட்டாங்க போல. பாவம், அவங்களுடைய தோல்வியை ஒத்துக்க முடியாம மத்திய அரசு மீது பழிய போடுறாங்க, தேர்தல் ஆணையத்தின் மீது பழிய போடுறாங்க, எஸ்ஐஆர் மீது பழிய போட்டுட்டு சுத்திட்டு இருக்காங்க. எஸ்ஐஆர் வந்ததுக்கு அப்புறமா எங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய வாக்காளர்களை இவங்க ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து தூக்கிட்டாங்க.
அதனாலதான் நாங்க இந்த எலெக்ஷன்ல தோத்து போயிட்டோம்னு சொல்லி பீகார்ல நடந்த எஸ்ஐஆர் பணிகளை குறித்தும் அதனுடைய செயல்முறைகளை குறித்தும் குற்றம் சாட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. தோல்வியை ஒத்துக்க துப்பில்லாம இவங்க தோத்ததுக்கு காரணம் அவங்க தான் இவங்க தான் அப்படின்ற மாதிரி மத்தவங்க மேல பழியை போட்டுட்டு சுத்திட்டு இருக்காங்க. இந்த புள்ளி கூட்டணியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளும் இப்படிதான் இருக்காங்க. அவங்க அவங்க மாநிலங்கள்ல இத மாதிரியான வெத்து கூச்சல் தான் போட்டுட்டு வராங்க. அண்ட் மக்களிடத்திலையும் ஒரு பீதியை கலப்புறாங்க. இதை தெளிவுபடுத்த வேண்டியது ஆஸ் எ நேஷனலிஸ்ட் யூடியூபரா இது என்னுடைய கடமை. சில முக்கியமான விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க நான் ஆசைப்படுறேன். அண்ட் பீகார்ல எஸ்ஐஆர் எப்படி நடத்தப்பட்டது அப்படிங்கிறத ஆதாரத்தோடையும் நான் எடுத்து சொல்றேன், தயவு செய்து கேளுங்க. இந்தியாவில் பிறந்தவர்கள் மட்டும்தான் இங்க ஓட்டு போடணும், இதுதான் சட்டம், இதுதான் தர்மம். ஆனா காங்கிரஸ், டிஎம்சி மாதிரியான கட்சிகள் ஏகப்பட்ட திருட்டு வேலைகளை பார்த்திருக்காங்க. அதுல முக்கியமா டிஎம்சி வெஸ்ட் பெங்கால்ல அவ்வளவு சட்டவிரோத பன்றிகளை குடியமர்த்தி வச்சு அதுங்களுக்கு தேவையான பல விஷயங்களை அவங்க செஞ்சு கொடுத்திருக்காங்க. அதுங்களை இந்தியர்களா வேற மாத்தி வச்சிருந்தாங்க. ஆனா இப்போ சமீப காலமா சட்டவிரோத பன்றிகள் தெரிச்சு ஓடுறானுங்க. எங்கிருந்து வந்தானுங்களோ அங்கே திரும்பி ஓடி போறானுங்க. அதுக்கான காரணம் எஸ்ஐஆர் தான். எஸ்ஐஆர் இத பாஜக செய்யல, இது நம்முடைய அரசியல் சாசனத்துல இருக்கிறது தான், இது சட்டப்பூர்வமானதுதான். நம்மளுடைய அரசியலமைப்பின் பிரிவு முன்னூத்தி இருபத்தி நாலுல இது ஆதரிக்கப்படுது. தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் தான் எஸ்ஐஆர். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதின் பிரிவு இருபத்தி ஒன்று மூன்றில் இது ஆதரிக்கப்படுது. எஸ்ஐஆர் மிக முக்கியமான பணி என்னன்னா தகுதியான இந்திய குடிமகனை ஓட்டர் லிஸ்ட்ல சேர்க்கிறது. அண்டு தகுதியற்ற நபர்கள் இருப்பானுங்க இல்லையா, அவனுங்கள அடிச்சு துரத்துறது. சரி, பீகார்ல எப்படி எஸ்ஐஆர் செயல்முறை இருந்தது அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். ஜூன் இருபத்தி நாலாம் தேதி எஸ்ஐஆர் முதற்கட்ட பணிகள் ஆரம்பிக்கப்பட்டது. சுமார் இருபத்தி ஒன்னு புள்ளி ஐந்து லட்சம் புதிய வாக்காளர்களை சேர்த்திருக்காங்க. அண்டு அறுபத்தஞ்சு லட்சம் தகுதியற்ற வாக்காளர்களை நீக்கி இருக்காங்க. இதன் விளைவாக இறுதி வாக்காளர்கள் எண்ணிக்கை ஏழு புள்ளி நான்கு இரண்டு கோடியாக இருந்திருக்கு. அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிட்டாங்க, அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிட்டாங்க, எங்களுடைய வாக்காளர்களை இந்த மத்திய அரசு நீக்கிடுச்சு, பாஜக ஆதரவாக தேர்தல் ஆணையம் செயல்படுது அப்படின்ற மாதிரிலாம் எத்தனை பேரு கூவுனாங்க. அது குறித்து கொஞ்சம் பார்க்கலாம். கொஞ்சம் கவனமா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பாருங்க. அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ல இறந்து போனவங்க மட்டும் இருபத்தி ரெண்டு லட்சம் பேரு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போனவங்க, அதாவது பீகார்ல இருந்து வேற மாநிலத்துக்கு ஷிஃப்ட் ஆகி போயிருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு லட்சம் பேரு. அதுக்கப்புறம் டூப்ளிகேட் வாக்காளர்கள், நீங்க போலி வாக்காளர்கள் கூட சொல்லிக்கலாம், அவங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு லட்சம். இதெல்லாம் சேர்த்தாதான் அறுபத்தஞ்சு லட்சம். ஆனா இவங்க இதை பத்தி எல்லாம் சொல்லாம அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிட்டாங்க, அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. யாரை நீக்கினாங்க, யார் யாரை நீக்கி இருக்காங்க, அது என்னைக்காச்சும் இவங்க சொல்றாங்களா? சொல்ல மாட்டாங்க, கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டாங்க. எஸ்ஐஆர் இரண்டாம் கட்ட பணிகள் இப்ப ஆரம்பிச்சிருச்சு. மேற்கு வங்கம், தமிழகம், கேரளா, அஸ்ஸாம் மற்றும் புதுச்சேரி உட்பட பன்னிரண்டு மாநிலங்கள்ல இரண்டாம் கட்ட பணிகள் நடந்துட்டு இருக்கு. அண்டு இந்த யூனியன் பிரதேசங்கள் இருக்கு இல்லையா, அங்கேயும் இந்த பணிகளானது நடந்துட்டு இருக்கு. இந்த புள்ளி கூட்டணி எஸ்ஐஆருக்கு எதிராக என்ன மாதிரியான கட்டுக்கதைகளை கட்டமைக்கிறாங்க?
மக்களை பீதி அடைய வைக்கிறாங்க, மக்களை பயமுறுத்துறாங்க, மக்களை பதட்டமடைய வைக்கிறாங்க. உண்மையான வாக்காளர்களை மத்திய அரசு நீக்குது அப்படின்ற மாதிரி அவதூறு பரப்பிட்டு வராங்க. பீகார் தேர்தல் முடிவை இவங்களால ஒத்துக்க முடியல, அக்செப்ட் பண்ண முடியல. அதனால தேர்தல் ஆணையத்தையும் மத்திய அரசையும் பிடிச்சி கடிச்சிட்டு வராங்க. உங்ககிட்ட எல்லாம் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்கறேன். ஜம்மு காஷ்மீர்ல, ஜார்க்கண்ட்ல எல்லாம் நீங்க தான் வின் பண்ணீங்க, இந்த புள்ளி கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் தான் வின் பண்ணிச்சு. அந்த நேரத்துல எல்லாம் தேர்தல் ஆணையத்தின் மீது ஏன் நீங்க எந்த ஒரு கேள்வியும் எழுப்பவே இல்லை? இதோ தமிழகத்துல தமிழகத்துல நாற்பதுக்கு நாற்பது யார் வின் பண்ணா? புள்ளி கூட்டணி தானே வின் பண்ணிச்சு. அந்த நேரத்துல நீங்க ஏன் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக எந்த ஒரு குற்றச்சாட்டை முன்னெடுத்து வைக்கவே இல்லை? சொல்லுங்க, தயவு செய்து சொல்லுங்க. இவங்களுக்கு வேண்டியது மக்களை குழப்பணும், பாஜகவிற்கு எதிராக இந்த மக்களை திருப்பணும் அப்படின்றதுதான். அதனாலதான் தொடர்ந்து எஸ்ஐஆருக்கு எதிராக இது மாதிரியான மோசமான விஷயங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த புள்ளி கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளை நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து எஸ்ஐஆருக்கு எதிராக பயங்கரமா கத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இந்த புள்ளி கூட்டணியுடைய ஆட்சி காலகட்டங்கள்ல, இந்த யூபிஏன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுடைய ஆட்சி காலகட்டங்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட ஒன்பது முறை ஒன்பது முறை இந்த விஷயத்தை செஞ்சிருக்காங்க, எஸ்ஐஆர் நடத்திருக்காங்க. இது எதிர்கட்சிகள் என்னதான் எதிர்ப்புகள் தெரிவித்தாலும், எவ்வளவு மோசமான அவதூறுகளை பரப்பினாலும் எஸ்ஐஆர் பணிகள் கண்டிப்பா நடந்தே ஆகணும், நடத்தியே ஆகணும் அப்படின்ற மாதிரி உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு. இவங்களா சொல்றாங்க இல்லையா, எஸ்ஐஆர் பணியை நிறுத்தணும், ரத்து பண்ணுங்க ரத்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்காங்க இல்லையா. ஆனா அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு உச்ச நீதிமன்றம் மறுத்துட்டாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே அழகா மறைச்சு போட்டு எஸ்ஐஆருக்கு எதிராக அவதூறுகள் மட்டும் பரப்பிட்டு வராங்க. பீகார்ல தேர்தல் காலகட்டங்கள்ல அங்க இருக்கக்கூடிய இந்த புள்ளி கூட்டணி கட்சிகள் யாருமே எஸ்ஐஆர் ரத்து பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி மேல்முறையீட்டுக்கு போகவே இல்லை. பீகார் தேர்தலில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினாறு வேட்பாளர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அண்டு அங்க கிட்டத்தட்ட பன்னிரண்டு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் இருக்கு. இவங்க யாருமே எஸ்ஐஆருக்கு எதிராக ஒரு வழக்கு கூட போடவே இல்லை. அண்டு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா எங்களுக்கு மறுவாக்கு வேணும், இன்னொரு முறை நீங்க எலெக்ஷனை வைக்கணும் அப்படின்ற மாதிரி யாருமே கோரிக்கை வைக்கவே இல்லை. இதன் மூலியமாக நமக்கு தெளிவாக தெரிவது என்னவென்றால் எஸ்ஐஆர் நேர்மையான முறையில தான் நடந்திருக்கு, எஸ்ஐஆர் அவசியம் அப்படின்றது இதன் மூலியமா நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். பீகார் தேர்தலை நீங்க பாத்தீங்கன்னா அது ஒரு ஸ்டடி மெட்டீரியல்னே நான் சொல்லுவேன். ஏன்னா இது வரைக்கும் பீகார் எலெக்ஷன்ல நடக்காத ஒரு பெரிய சாதனை நடந்திருக்கு. அதாவது அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஒன்று சதவீத வாக்கு பதிவானது பதிவாகி இருக்கு. அங்க எந்த ஒரு வன்முறையும் நடக்கவே இல்லை. அதே மாதிரி இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக பெருசா அங்க இருக்கக்கூடிய புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளே எதிர்ப்புகள் தெரிவிக்கல, மறுவாக்குப்பதிவுகள் கேட்கல. மக்கள் அங்க இருக்கக்கூடிய பீகார் மக்கள் ரொம்ப நிம்மதியா இருந்திருக்காங்க, அமைதியான முறையில தேர்தல்ல ஓட்டு போட்டுட்டு வந்திருக்காங்க. இது மாதிரியான விஷயங்கள்லாம் கடந்த காலங்கள்ல நடக்கவே இல்லை. முக்கியமா காங்கிரஸ் உடைய ஆட்சி காலகட்டங்கள்ல இது மாதிரியான நிகழ்வுகள் நடந்ததே கிடையாது. இந்த முறை பீகார்ல பெண்களுடைய வாக்குப்பதிவு மட்டும் எவ்வளவு தெரியுமா? எழுபத்தி ஒண்ணு புள்ளி ஆறு சதவீதம். இந்த பர்சன்டேஜ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேர்தல்ல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி பதிமூணு பெண்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. இதெல்லாம் வரலாற்று சிறப்புமிக்க சம்பவம் உண்மையாலேயே உண்மையாலேயே. ஏன்னா கடந்த காலங்களை இவ்வளவு பர்சன்டேஜ்ல யாரும் ஓட்டு போட்டதே கிடையாது. முக்கியமா பெண்கள் ஓடி வந்து ஓட்டு போட்டதே கிடையாது. இதெல்லாம் இப்பதான் நடந்திருக்கு. எஸ்ஐஆருக்கு அப்புறமா தான் இதெல்லாம் நடந்திருக்கு. எங்களுடைய வாக்காளர்களை நீக்கிட்டாங்க, அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிட்டாங்க, ஐயோ நீக்கிட்டாங்க நீக்கிட்டாங்க நீக்கிட்டாங்கன்னு கத்திட்டு இருந்தாங்க இல்லையா? அப்படி நீக்கப்பட்டவர்கள் யாரு? இறந்து போனவங்க, வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகி போனவங்க, அதுக்கப்புறமா டூப்ளிகேட்ஸ். இதை மட்டும் தான் நீக்கியிருக்காங்களே தவிர மத்தபடி வேற யாரையும் நீக்கல. தேர்தல்ல தோத்து போறதை சமாளிக்கிறதுக்கு இந்த புள்ளி கூட்டணி கட்சிகள் தயவு செய்து வேற ஏதாச்சும் ஒரு காரணங்களை தேடுனீங்கன்னா நல்லா இருக்கும். எஸ்ஐஆர் நடக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஓச்சொரி ஓச்சொரி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த இந்த புள்ளி கூட்டணிக்காரங்கெல்லாம் கலப்பி விட்டாங்க. பட் அதை யாரும் பெருசா எடுத்துக்கவே இல்லை. பீகார் தேர்தல் நேரத்துல அதிகார் யாத்ரா அப்படின்ற ஒரு காமெடியை பண்ணாங்க. இங்கிருந்து நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூட கிளம்பி எல்லாம் போனாரு. பட் அதை மக்கள் கண்டுக்கவே இல்லை. தேர்தல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா, தேர்தலை தோத்து போனதுக்கு அப்புறமா தேர்தல் ஆணையத்தை பிடிச்சி கடிச்சு வந்துட்டு இருக்காங்க. பாஜகவின் பிரச்சார பீரங்கி பப்புஜி இருக்கார் இல்லையா, அவரு தொண்ணூத்தஞ்சு தேர்தலை தொடர்ந்து தோல்விகளை சந்திச்சிருக்காரு. கண்டிப்பா இதுக்கப்புறமாவும் தோப்பாரு, கண்டிப்பா செஞ்சுரி அடிப்பாரு. அப்பவாச்சும் அப்பாவாச்சும் தயவு செய்து உருப்படியான ஒரு காரணத்தை சொல்லுங்க. மத்தவங்க மேல பழிய போடாம, இன்னொருத்தவங்க மீது குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வைக்காம, தயவு செய்து அப்பவாச்சும் உருப்படியான ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சு அது சொல்லுங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.